Hello viewers, Mahanadhi new promo. Kaveri Vijay நினச்சி கவலையோடு இருப்பாங்க. விஜய் இருந்துட்டு இனிமேல் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, வீட்டில் வந்து காவேரி கூட்டிகிட்டு போகலான்னு வருவாங்க. ஆனால் அங்கே விஜயை வந்து உள்ளே கூட அனுப்புறதில்ல. குமரன் ஒரு பக்கமும் சாரதா ஒரு பக்கமும் விஜய் கிட்ட மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நான் என் பொண்டாட்டி காவேரியை கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கேன். பொண்டாட்டியா அக்ரிமெண்ட் கல்யாணம் தானே பண்ணியிருக்கீங்க, இப்போ அக்ரிமெண்ட் முடிஞ்சது, என் பொண்ணு குப்பை தூக்கி போடுற மாதிரி இல்லை தூக்கி போட்டுட்டீங்க, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் சொல்லுறத கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கோங்க அத்தை. நான் வந்து அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணானா நாங்கள் ரெண்டு பேருமே புருஷன் முன்னாடியே வாழ்ந்துட்டோம். நான் வந்து பிரியணும்னு காவேரி நினைக்கல. அப்போ நாங்கள் அப்படி ஒரு அக்ரிமெண்ட் போட்டோம். போக போக காவேரியோடைய சில விஷயங்கள் எனக்கு பிடிச்சி போயிட்டு காவேரி கிட்டே நான் ஓப்பனாக சொல்லியிருக்கேன். ஆனால் அப்புறம் அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணீங்க? அதை நான் காவேரியை வந்து கடுப்பேற்றணும், கோவப்படுற மாதிரி சில விஷயங்களை பண்ணணுன்றதுக்காக நான் அப்படி ஒரு விஷயத்த பண்ணேன். அதை நீங்கள் ஏன் அத்தை இப்படி எல்லாம் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்ட்டு விஜய் எவ்வளவோ பேசி பார்க்குறாங்க. என்ன சொன்னாலும் நான் கேட்குற மாதிரி இல்லை, என் பொண்ணு அனுப்புகிற மாதிரி இல்லைன்னுவாங்க. காவேரி விஜய் சொல்கிற விஷயங்கள் எல்லாம் உள்ள கேட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. குமரன் எழுந்துட்டு இப்போ போக போறியா இல்லையா, காவேரியை கூட்டிகிட்டு போகாத போக மாட்டேன்னுவாங்க. விஜய் போட்டு அடிக்கிறாங்க. அப்புறமா தாத்தா வராங்க. இங்கே பாருப்பா குமரா, இப்படியெல்லாம் கோவப்படக்கூடாது, விஜய் உனக்கு பண்ணியிருக்காள், அவன் நைட்டு கூட வந்து குமரனை என் அண்ணன் மாதிரி நினைச்சா அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அப்படி நினைச்சோன்னா நீ அடிச்சுட்ட, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும் தான், ஆனால் அதுக்காக இப்படி நீங்கள் நடந்துக்க கூடாது. அவன் ஏதோ ஒரு இதில் நடந்துட்டான், இப்போ கூட அவன் காவேரியை நேசிக்கிறான், அதுதான் அவன் வாய்க்கு 100க்கு 100 அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்ட்டு தாத்தாவும் வந்து அந்த இடத்துல ரொம்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்க. காவேரி எல்லா விஷயங்களையும் உள்ள கேட்டுட்டு ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. அதோட இந்த பிரம்மவை முடிச்சிருக்காங்க. Thank you.